வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் யூனிட் ஒன்ல இருக்கக்கூடிய உலோக காலம் அப்புறம் கீழடி, இந்த ரெண்டும் ரெண்டு கொஷினுக்கான ஆன்சர். இதுலேயும் உங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் உலோக காலம் பற்றி நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இதில் உங்களுக்கு அதுக்கான அந்த கொஷின், அதாவது நீங்கள் என்னெல்லாம் உட்தலைப்பு, அதாவது சப்டைட்டில் போட்டு நீங்கள் எழுதணும் அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருப்பேன். அதாவது தங்கத்தினுடைய பயன்பாடு, அந் அதில் உலோகங்கள்னால் என்னென்ன உலோகங்கள் எப்படி எப்படிலாம் பயன்படுத்துனாங்க, செம்பு, அதுக்கப்புறம் வந்து வெண்கலம், இதெல்லாம் ஜஸ்ட்டு நீங்கள் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் இரும்பு இரும்பு எதுக்கெல்லாம் பயன்படுத்துனாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். அடுத்து வந்து அந்த இதெல்லாம் டூ மார்க்ஸ் கொஷினுக்கு வரக்கூடிய கொஷின். களிமண் பயன்பாடு எப்படி இருந்தது. அதுக்கடுத்து வந்து உலோக காலத்தினுடைய சான்று, நம்ம இன்னைக்கு எதை வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ சான்றுகள் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சமாவது தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ தான் உலோக காலம் கேட்கும்போது நீங்கள் இது பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் வந்து இதுலேயே வந்து உங்களுக்கு மருத நிலம், உங்களுக்கு உலோக காலம்னு வரும்போது இந்த திணை வாழ்வியல் ஏற்கனவே நான் அந்த வீடியோலையும் சொல்லியிருப்பேன். மருத நிலத்துக்கு எப்படி மூவ் ஆகுறாங்க, முதல்ல வந்து குறிஞ்சியில் இருப்பாங்க, அதாவது மலையில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் காடு, முல்லை திணைக்கு வர்றாங்க. அடுத்தது மருத நிலத்தை எப்படி பயன்படுத்து, ஏன்னா களிமண் பயன்ப பயன்பாடு வந்ததே மருத நிலத்துல இருந்து தான். ஸோ அதனால வந்து நீங்கள் அதெல்லாம் அதில் என்ன டெவலப் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையாக வருது பாருங்க. வீடு கட்டுறது, அடுத்து வந்து நெய்தல் நில பயன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலே இப்போ பிஸ்னஸ், அதாவது இங்கேருந்து கடல் கடந்து வாணிபம் அப்படின்றதுக்குள்ளே வந்துடுறாங்க. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல் பதுக்கைகள், ஏற்கனவே அந்த வீடியோலையும் கொடுத்துருப்பேன். இருந்தாலும் இதில் நீங்கள் ரொம்ப இன்னும் ஷார்ட் நோட்ஸ் தான் இதுவும். ஸோ அப்போ வந்து கல் பதுக்கைகள் அவங்க எப்படி இறந்தவங்களை வந்து புதைக்கிற வழக்கம், அதுக்கப்புறம் அந்த புதைச்சதை வந்து நினைவா நினைவு கல் மாதிரி அவங்க எப்படி எழுப்புனாங்க, அதெல்லாம் கொஞ்சம். அதனால தான் அதை பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு தலைப்பே வந்து பெருங்கற்காலம்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்றது, அந்த பெரிய பெரிய கல்களை பயன்படுத்தினாங்க. எதுக்கு முத முதல்ல பயன்படுத்தினாங்க அப்படின்னா இறந்தவங்களை புதைக்கிறதுக்கு, புதைச்ச இடத்துல வந்து அவங்க ஞாபகார்த்தமாக, அதாவது இங்கே ஏற்கனவே புதைச்சிருக்கோம் அப்படிங்கிறது அதை அவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக புதைக்கிறது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கல் திட்டைன்றது அதோட தான். அப்புறம் மொழி வளர்ச்சி. ஸோ களிமண் பயன்பாடுன்னு வரும்போதே உங்களுக்கு வந்து அதில் அதுக்கப்புறம் வந்து அந்த மண்ணை வந்து என்ன செய்கிறாங்க, பானைகள்லாம் செய்கிறாங்க. அந்த பானைகளில் அந்த பானைகள் அவங்க செஞ்சு எல்லா எல்லாருடைய பானையும் சே மொத்தமாக சேர்த்து சூடு பண்ணும்போது அவங்களுடைய பானைகளை அடையாளப்படுத்திக்கிறதுக்காக அவங்க பயன்படுத்தினது தான் குறிகள். சி இப்போ இந்த இந்த மாதிரி ஒரு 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 சிம்பிள் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படி இந்த மாதிரியான இந்த சிம்பிள் எல்லாமே எல்லாமே உங்களுக்கு அவங்களுடைய இப்போ வந்து ஒருத்தருடைய ஒரு பானையில் இந்த மாதிரி சிம்பிள் போட்டிருக்காங்க, கலர் பண்ணுறாங்க அப்படின்னா இதெல்லாம் அவங்களுடைய அடையாளத்துக்காக. இதுதான் வந்து உங்களுக்கு மொழியோட வளர்ச்சியினுடைய அடிப்படையாக இருந்தது அப்படிங்கிறதுலாம் இதில் உங்களுக்கு வந்து வினாக்கள் நான் கொடுத்துருக்கோம்.
என்னென்ன மாதிரியான கொஸ்டின் கேட்பாங்க, மேக்ஸிமம் இதுக்குள்ளே தான் வரும். சரிங்களா? ஸோ இந்த இந்த கேள்விகள்லாம் நீங்கள் தயார்படுத்திக்கிட்டீங்கனாலே போதும். இதுக்கான கேள்வி தான் மேலே அங்கே அங்கே இருக்குது. நம்ம சப்டைட்டிலே கொடுத்துருப்போம் உங்களுக்கு. பெருங்கற்படை சின்னங்கள் எதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம அந்த கல்திட்டை இதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. அடுத்து வந்து வெண்கலத்தில் எந்த உலோகங்கள் வந்து கலந்துருக்கு அப்படின்னு வரும்போது நீங்கள் வந்து வெண்கலத்தில் தங்கம் சேர்க்குறாங்களோ அதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. ஓகே, என்னென்ன பொருட்கள்லாம் வெ வெண்கல பொருட்கள்லாம் எது அப்படின்னும் போது நீங்கள் வெண்கல பயன்பாடில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்போ வந்து இந்த கொஸ்டின்லாம் தய இதை படிச்சுட்டாலே போதும். இதுக்கு மேலே உலோக காலத்துலேருந்து வேற எந்த கேள்வியும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ இதே மாதிரி பயிற்சி வினாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சேம் அதிலே தான் நெ நெய்தல் அப்படிங்கிறது நெய்தல் அந்த பூக்களை வச்சு தான் நெய்தல் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்கல்ல, அதெல்லாம் சொல்லுவீங்க. அப்புறம் நெடுகல் என்றால் என்ன, கல்திட்டை, இது எல்லாமே அந்த சப்டைட்டிலே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கீழடி. கீழடியில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நிறையா போயிட்டே இருக்கும். ஸோ கீழடியில் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுருப்பீங்க என்னென்ன பொருள்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இங்கே பாருங்கள், இதில் வந்து கீழடி வந்து ஆய்வு செய்கிறதுக்கு யாரெல்லாம் ஒரு வேளை இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கீழடி ஆய்வுகளில் வந்து மேற்கொண்டவர்களை இல்லை மேற்கொண்ட செய்திகள், கீழடி ஆய்வில் மேற்கொண்ட ஆய்வாளர்களின் கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா யாரெல்லாம் ஆய்வாளர் ஆய்வு பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த விளக்கங்கள்லாம் இருக்குது. மேலே இருக்க இந்த ரெண்டும் ஜஸ்ட் அந்த பேர்கள்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து இதில் வந்து சிந்து திராவிட தமிழ், சிந்து வழி அப்படிங்கிறது வந்து சிந்து சமவெளி நாகரிகமும் திராவிடர்களுடைய தமிழ் நாகரிகமும் ரெண்டும் ஒரே காலத்தை சேர்ந்தவையாக இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ ஆய்வு கீழடி ஆய்வுக்கு அப்புறம் நமக்கு கிடைச்ச ஒரு விஷயம். ஸோ அப்போ இதில் வந்து கண்டிப்பாக மொஹஞ்சதாரோ அண்டு கர ஹரப்பா இதெல்லாம் வரும். சரியா? ஸோ அப்போ வந்து இதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு, இவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்ப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து கீழடி அப்படிங்கிறதுல சமூக நிலை அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இதெல்லாம் நீங்கள் எழுதணும். சரியா? அதுக்கடுத்து வந்து அவங்க சிந்துவெளி மக்கள் பயன்படுத்தின சமயம். சரியா? ஸோ அப்போ வந்து விண்மீன்கள் இதெல்லாம் வந்து சிந்துவெளி மக்கள் வந்து அந்த களிமண் முத்திரைகள் பயன்படுத்தினாங்க. அவங்க வந்து இயற்கையை வந்து வழிபாடு பண்ணினாங்க. உங்களுக்கு அங்கே லிங்க வழிபாடெல்லாம் இங்கே வந்துடுது சிந்து சமவெளி நாகரிகத்திலேயே. ஸோ அப்போ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுவீங்க. சரியா? இதில் பார்த்தீங்கன்னா முந்நூறு மொழி குறி குறிகள் வந்து காணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆதிச்சநல்லூர், ஒருவேளை இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கீழடி, இப்படி வந்து இடங்களை சார்ந்து கேட்கும்போது ரொம்ப ஈஸி தான். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான குறிப்புகள் தான் அடிக்க எல்லாமே கிடைக்கிறது. எல்லாமே உங்களுக்கு பானைகள் கிடைச்சிருக்கும், அவங்களோட பயன்படுத்தின போர் கருவிகள், அதாவது வீட்டு பொருட்கள், அதுக்கப்புறம் அவங்க ஆபரணங்கள் கிடைச்சிருந்தது, அதுக்கப்புறம் வந்து அவங்க பயன்படுத்தின அந்த மண் தாளிகள், இதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. மேக்ஸிமம் இது மாதிரியான விஷயங்கள் தான் அங்கே அதிகமாக கிடைச்சிருக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, இதில் வந்து சிவகலை. சரியா? ஸோ சிவகலை அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துப்பீங்க. அதுக்கடுத்து வந்து இதில் வந்து தொன்மையான தமிழ் பண்பாட்டு அடையாளங்களை ஏராளமாக கிடைச்சிருக்கு அப்படிங்கிற செய்தியை இங்கே நோட் பண்ணிப்பீங்க. இது வந்து கிமு ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து வைகை நதிக்கரை நாகரிகம், அதை தான் கீழடி ஆய்வு அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து இன்றைக்கி அந்த தொழிற்கூட பகுதியாக இன்றைக்கி அந்த ஆய்வெல்லாம் நடந்துட்டுருக்கு. சரியா? அதுக்கடுத்து வந்து இதில் கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தொல்லியல் துறையின் செயல்பாடு என்ன, இது எல்லாமே தொல்லியல் சார்ந்த கேள்விகள் எல்லாம் இதில் தான் வரும். சரியா? இதுக்கெல்லாம் நீங்கள் படித்தா மட்டும்தான் நீங்கள் எழுத முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உலோக காலம் நீங்கள் கதை அடிக்கலாம். உலோக காலத்தில் வந்து அந்த திணைகள்லேயே வந்துடும், மருத திணை வரைக்கும் உங்கள் நெய்தல் வரைக்குமே வந்துடும். பாலை மட்டும்தான் அதில் இருக்காது. சரியா? உலோக காலம் ஈஸி, பட் தொல்லியல் துறை அப்படின்னு சொல்லிட்டு கீழடின்னு வரும்போது நீங்கள் ஆனால் ரிப்பீட்டடாக தான் வரும். ஒரு ஒரு இடத்துல படிக்கிற அதே செய்திகள் தான் நமக்கு ரிப்பீட் ஆகுது. ஸோ அதனால் கொஞ்சம் கீழடி படிக்கும்போது தெளிவாக படிச்சுக்கோங்க. நன்றி.